அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கட்கிழமை நாட்களில் சிவபெருமானை வழிபடுவது மிக பெரும் பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக பதினாறு திங்கட்கிழமைகள் சிவன் பார்வதியை நினைத்து நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதி உண்டாகும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் திங்கட்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவனுக்கு ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக அனைத்துமே நமக்கு நன்மையாக நடக்கும். இந்த வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பணவரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சோமவாரம் அப்படிங்கிறது திங்கட்கிழமையை குறிக்குதுங்க. பதினாறு திங்கட்கிழமைகள் சிவ பார்வதியை நினைத்து விரதம் இருந்து பிரார்த்தனை செய்தோம் அப்படின்னா எவ்வளவு மன கஷ்டங்களும் நம்மக்கிட்ட இருந்தாலும் அது எல்லாமே சுலபமாக நீங்கிவிடும் என்பது நம்பிக்கைங்க. அதே போல் சோமவார விரதத்தை மேற்கொள்கிறவங்க எப்போது வேண்டுமானாலும் எந்த கிழமையிலும் நாம் இந்த விரதத்தை துவங்கலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் நீராடி மாலை வர உண்ணாமல் இருந்து சிவ பார்வதி பூஜைகளை மேற்கொள்ளலாம். அன்றைய நாளில் சிவபெருமானுடைய வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இணைந்த படத்திற்கு வில்வார்ச்சனை செய்து லிங்காஷ்டகம் படிக்கலாம். அல்லது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு உரிய மந்திரங்களை ஜபிக்கலாம். அன்றைய நாள் முழுவதுமாக விரதம் இருக்க முடியாதவங்க நீர் ஆகாரத்தை உணவாக எடுத்துக்கலாம். பழச்சாறுகள், பழம், பால் இது போன்ற விஷயங்களை நம்ம உட்கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம். சிவனை பூஜிக்க வில்வ இலைகள் கிடைக்காதவங்க தோஷம் போக்கக்கூடிய செவ்வரளி மலர்கள், சங்கு பூக்கள் அல்லது நம்ம வீட்டில் பூக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய அர்ச்சனை செய்ய உகந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் அர்ச்சனை செய்ய பயன்படுத்திக்கலாம். இது எளிமையான விரதமாக இருந்தாலும் கூட கிடைக்கக்கூடிய பலன்கள், அதில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் அப்படிங்கிறது அதிகம் அப்படின்னு சொல்லலாம். நெய்வேத்தியம் நாம் என்ன படைக்கலாம், நாம் எது போல் படைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது நெய்வேத்தியமாக பழங்களையும் நம்மளால் முடிந்த பாயசம், சர்க்கரை பொங்கல் போன்ற ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தையும் சிவ பார்வதிக்கு நாம் படைக்கலாம். அன்றைய தினம் காலை முதல் மாலை வர சிவ ஸ்லோகம் மனதுக்குள்ளே சொல்லி வழிபாடு செய்யலாம். பிறகு மாலையில் விளக்கேற்றி தீப தூப ஆரத்தி காண்பித்து விரதத்தை முடித்துக்கலாம். இதுபோல் தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொண்டு சிவ பார்வதியை வணங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வேண்டுகோள்கள் நிறைவேறும். இந்த விரதத்தை நாம் முடிப்பதற்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் கணவன் மனைவி எப்போதும் சண்டையிட்டுக்கிட்டே இருப்பாங்க, பிரிந்திருப்பாங்க, வேறு வேறு ஊர்களில் இருப்பாங்க, அவர்களுக்குள்ள எதுவுமே ஒத்து போகாது. அந்த வகையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட இந்த சோமவார விரதத்தை கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னும் அந்யோன்யமாக இருப்பாங்க என்றும் சொல்லப்படுது. அதே போல் மன பிரச்சனையால் பிரிந்த கணவன் மனைவி உற்றார் உறவினர் ஒன்று சேர்ந்து வாழ சிவபெருமானுக்கு சோமவார பூஜைகள் செய்து வந்தாங்க அப்படின்னா விரைவிலேயே ஒன்று சேர்வாங்க என்றும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சோமமான சந்திர பகவான் இந்த விரதத்தை பின்பற்றி தற் நற்கதி பெற்றார் என்றும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தை நாம் மேற்கொண்டோம் அப்படின்னா அதே போல் நமக்கும் பலன்கள் கிடைக்குமா. சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்களில் மகத்துவம் வாய்ந்த விரதமானது இந்த சோமவார விரதம் தான். இந்த விரதத்தை பெரும்பாலானவங்க கார்த்திகை மாத திங்கட்கிழமையில மட்டும் இருக்கிறாங்க. ஆனால் எல்லா திங்கட்கிழமையிலும் இந்த விரதம் இருக்கலாம். அப்படி இருந்தால் க நமக்கு கண்டிப்பாக கணவனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் அப்படின்னும் கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும், அவர்களுடைய குடும்பத்தில் நன்மையே நடக்கும் என்றும் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த சிவனுடைய வழிபாடு திங்கட்கிழமையில மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அது நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும் என்றே சொல்லலாம். நீங்கள் சிவபெருமானுடைய பக்தராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. திங்கட்கிழமை நாள் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாள் தான். இந்த நாளில் நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரத்தை கேட்டார் போல கொடுப்பார் சிவபெருமான் என்பது சொல்லப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை விட நாம் இந்த பாவங்கள் எல்லாம் தாண்டி புண்ணிய பலன்கள் பெறுவதற்கு இது ஒரு நல்ல ஒரு வழிபாடாக இருக்கிறது என்று சொல்லப்படுது. அப்படி நாம் தெரியாமல் செய்த பாவத்தை போக்க மனதார சிவபெருமானை வேண்டி இந்த சிவ மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா அனைத்து பாவங்களும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் நீங்கள் சிவபெருமானுக்கு உரிய ஏதாவது ஒரு மந்திரங்களை சொல்லலாம். அப்படி உங்களுக்கு மந்திரங்கள் சொல்லி வழிபட தெரியல அப்படின்னா கூட சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செய்தாலே போதும், அதுவே மிக பெரும் நன்மையான பலன் அப்படின்னு சொல்லலாம். அது எளிமையான முறையில் இருக்கிறது நமக்கு நாம் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பிட்டு இப்படி சிவபெருமானுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்கள் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு கடவுளுடைய வழிபாடு மேற்கொள்ளலாங்க. அந்த வகையில் இந்த நாளில் இவருடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மன பிரச்சனையால் பிரிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வழிபாடு நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். அதிலும் குறிப்பிட்டு பதினாறு திங்கட்கிழமைகள் இப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது மிகவும் நல்லது. சாபத்தால் ஒளி இழந்த சோ சோமமான சந்திரன் சோமவார விரதம் இருந்தபோது எம்பெருமான் காட்சியளித்ததோடு தோ தேய்ந்து கீழே விழக்கூடிய சந்திரனை தன்னுடைய இரு கைகளாலும் காப்பாற்றி பிறை சந்திரனாக தலையில சூடிக்கொண்டார் எம்பெருமான் என்று சொல்லுவாங்க. பிறகு சந்திரன் வளரும் வளரும் நிலையிலும் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே தற்போது பௌர்ணமி அமாவாசை என்றும் அழைக்கப்படுது. சோமவார விரதத்தை மேற்கொள்றவங்க எப்போது வேண்டுமானாலும் எந்த கிழமைகள்லையுமே துவங்கலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் நீராடி மாலை வர விரதமிருந்து சிவபெருமான் இந்த சிவ பார்வதி பூஜைகளை மேற்கொள்ளலாம். இதனால் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். இதனால் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த பிரிந்த கணவன் மனைவி இருபத்தி ஓரு திங்கட்கிழமைகள் விரதம் இருந்தாங்க அப்படின்னா மனம் மாறி இல்லறம் நல்லாக நன்றபடி நல்லாக மாறும். மேலும் மாங்கல்ய தோஷம், கலஸ்திர தோஷம் இவையெல்லாம் நீங்கும். இந்த விரத முறையில் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. பெற்றோரிடமோ அல்லது மாமனார் மாமியாரிடமோ அல்லது வயதான தம்பதியரிடமோ ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். திங்கட்கிழமையில சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இணைந்த படத்திற்கு வில்வார்ச்சனை செய்வது பற்றி நாம் பார்த்தோம். அப்படி அவர்களுக்கு நாம் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது இன்னமும் சிறப்பான பலனை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் அவருடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா அது இன்னமும் நல்லதுங்க. வீடுகளில் இருந்து வழிபாடு செய்யலாம், இருந்தாலும் நாம் இந்த நாட்களில் கோவிலுக்கு சென்று வழிபடும் போது அது இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எல்லோருமே கோவிலுக்கு போகிறோம். ஆனால் எந்தெந்த கிழமைகளில் எந்த கடவுளை வழிபடலாம் அப்படிங்கிறது பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயமாகவே இருக்குது. அந்த கடவுளுக்கு உகந்தது அந்த நேரத்தில் நாம் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முழுமையான பலனை பெற முடியும். அந்த வகையில் நாம் எல்லோருமே அந்தந்த கிழமைகளில் வழிபாடு செய்தால் இன்னமும் நல்லது. அதில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய பகவானுடைய வழிபாடு மேற்கொள்ளலாம். இந்த நாள் அவருக்கு உகந்ததாக அமையுது. ஞாயிறு காலையில் ஆதித்ய ஹிருதயம் சொல்லி சூரிய பகவானை வழிபட்டு வரலாம். அதே போல் திங்கட்கிழமை அன்னைக்கு சிவனுடைய ஆலயம் செய்து சென்று தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி போன்ற பாடல்களை சொல்லி வழிபாடு செய்யலாம்.
செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமையன்று ஆறு அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல புதன்கிழமை புதன்கிழமைகளில் பெருமாளை சேவிப்பது மிகவும் நல்லது. துளசி மாடத்திற்கு புதன்கிழமைகளில் பூஜைகள் செய்து வரலாம். அடுத்ததாக வியாழன்கிழமை. நாம குருவாக எண்ணக்கூடிய மகான்களை போற்றுவதற்கு உகந்த நாள் இந்த வியாழன்கிழமை தான். வியாழன்கிழமையில தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வியாழன் அன்று வழிபாடு செய்து செய்வது நல்லது. கருணையே வடிவமான சாய்பாபாவை நாம் வழிபாடு செய்வதும் மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு மிகவும் நன்மையை கொடுக்கும். கோபூஜை செய்வது, பஞ்சமுக குத்து விளக்கினை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இவையெல்லாம் வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். சனிக்கிழமை ஆஞ்சநேயர், கருடாழ்வார், நந்திகேஸ்வரர், நாராயண நாயன்மார்கள் இவர்களை வழிபாடு செய்யலாம் நான் இந்த சனிக்கிழமை நாட்களில். இப்படியாக நாம் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மிகவும் நன்மையை பெறலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் திங்கட்கிழமையில் சிவனுடைய வழிபாடை எப்படி மேற்கொள்ளலாம், அதே போல் எந்தெந்த கிழமைகளில் எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.